காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம். திருவரங்கம் என்கிற திவ்யதேசம் பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படுகிறது. வைகுந்தத்தில் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் தன்னுடைய நாச்சிமார்கள் மனைவிகளோடும் தன்னுடைய பக்த குழாங்களோடும் எப்படி காட்சி அளிப்பாரோ அதேபோல் இந்த உலகத்துக்குள்ளே திருவரங்கநாதனாக பகவான் சேவை சாதிக்கிறார். அங்கு எப்படி தாயார், நித்தியசூரிகள், முக்தாத்மாக்கள் என்று பலரும் அவரோடு சேர்ந்து இருப்பார்களோ அதைப்போல் திருவரங்கம் கோவிலுக்குள்ளும் எத்தனையோ பக்தர்கள், பல பல நித்தியசூரிகள், முக்தர்கள், இவர்கள் அனைவருக்கும் சந்நிதிகள் இருக்கின்றன. பிரதானமாக ஒரு 54 சந்நிதிகள் இந்த கோவிலுக்குள்ளே இருக்கின்றன என்று நாம் முன்னமே பார்த்தோம். ஒரு சின்ன கோவில் என்றாலே பெருமாள் சன்னதி, தாயார் சன்னதி, ஆண்டாள் சன்னதி, ஆழ்வார்கள் சன்னதி என்று 3-4 சன்னதிகள் கண்டிப்பாக இருக்கும். அதை சேவிப்பதற்கே நமக்கு ஒரு அரை மணி நேரமாவது ஒரு மணி நேரமாவது தேவைப்படும். அப்படி இல்லாமல் மிக பெரிய கோவிலாக 50க்கும் மேற்பட்ட சன்னதிகளை உடையது இந்த திருவரங்கம் என்றால் ஒரு நாளிலோ 2 நாளிலோ இந்த கோவிலை தரிசித்து முடிக்கவே இயலாது. எப்போது நேரம் கிடைக்கிறதோ அல்லது வருடா வருடம் 2 நாளோ 3 நாளோ விடுமுறை எடுத்துக்கொண்டு இந்த ஊருக்கு சென்று தங்க வேண்டும், பகவானை தரிசிக்க வேண்டும். ஒவ்வொரு பிராகாரமாக ஒவ்வொரு மண்டபமாக என்னென்ன சந்நிதிகள் இருக்கின்றனவோ அவையெல்லாம் நிதானமாக அதனுடைய வரலாறு, அதனுடைய முக்கியத்துவம், அங்கு நடக்கக்கூடிய உற்சவங்கள், இது அனைத்தையும் தெரிந்து கொண்டு தரிசித்தோம் என்றால் அப்போதுதான் திருவரங்கத்தின் அனுபவத்தை நாம் முழுவதுமாக பெற்றதாக சொல்ல முடியும். ஆனால் இந்த நிகழ்ச்சியின் மூலம் அப்படி நாம் செய்ய இயலாதே. ஆனாலும் பிரதானமாக முக்கியமான இந்த கோவிலுக்குள்ளே இருக்கும் சந்நிதிகள் என்ன என்பதையாவது கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு 5-6 சன்னதிகள் தவிர்க்க முடியாதவை, முக்கியமாக ஒவ்வொரும் தரிசிக்க வேண்டியவை. அவற்றை பற்றித்தான் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாக தெற்கு வாசல் வழியாக நான்முகன் கோட்டை வாசல் வழியாக நுழைந்தோம் என்றால் ரங்கவிலாச மண்டபம் என்று ஒரு மண்டபம் வரும். அந்த மண்டபத்தை தாண்டின உடனே வலதுபுறம் போனோம் என்றால் சுவாமி ராமானுஜருக்கான சந்நிதி இருக்கிறது.
அதை நாம் பார்த்து விட்டோம். இப்ப அப்படியே எதிர்த்த பக்கம் இடதுபுறம் திரும்பி சென்றோம் என்றால் அங்குதான் சக்கரத்தாழ்வார், சுதர்சன சக்கரம் பகவானுடையதுன்னு தெரிவிக்கிறோமே, அந்த சுதர்சன ஆழ்வாருடைய சந்நிதி அழகாக அமைந்திருக்கிறது. பகவானுடைய ஆயுதங்களுக்குள்ளே தலைவர் என்று கொண்டாடப்படுகிறார். அவருடைய பெயரே இதை காட்டுகிறது. ஹேதிராஜன் என்று அவருக்கு ஒரு பெயர் உண்டு. ஹேதி என்றால் ஆயுதம் என்று பொருள், ராஜா தலைவர், ஆயுதங்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடியவர் சுதர்சனர் என்று அவருக்கு திருநாமம். சு என்றால் நல்ல, தர்சனர் பார்வையை உடையவர். அப்ப பார்ப்பதற்கு அழகாக இருக்கக்கூடியவர், பார்ப்பதற்கு ரம்யமாக இருக்கக்கூடியவர் என்று பொருள். அப்படியா? ஒரு சக்கரத்தை பார்த்தால் அழகாகவா தோன்ற வேண்டும், பயங்கரமாக வன்றோ இருக்க வேண்டும், அதை பார்த்தாலே அரக்கர்கள் ஓட வேண்டாமா என்று கேட்டால் உண்மைதான். ஆனா பக்தர்களுக்கு பயத்தை ஏற்படுத்த வேண்டாமே. சுதர்சனர் என்று சொன்னால் பிரியதர்சனஹா, பக்தர்கள் இவரை பார்க்கும்போது ஒரு அன்பு பெருகுகிறது, ஆசை பெருகுகிறது, அவரிடத்துல நன்றி உணர்வு. எவ்வளவு கருணை இருந்தால் என்னும் கைகடலான் நேமியான் நம்மேல் வினை கடிவான் என்று ஆழ்வாருடைய பாசுரம். பகவான் சக்கராயுதத்தை வைத்திருக்கிறாரே, எந்த இடத்தில் யாரை கொல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் கருதுமிடம் பொருது புனல் கை நின்ன சக்கரத்தன் என்று ஆழ்வார் பாடுகிறார். பகவான் கருதினால் போரும், வாய் திறந்து பேச வேண்டாம், ஒண்ணுமே செய்ய வேண்டாம். இவன் ராவணனை அழிக்க வேண்டும் நினைத்தால், கஜேந்திரனை கடித்து கொண்டிருக்கிற முதலையை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் அடுத்த க்ஷணம் சக்கராயுதம் புறப்பட்டு சென்று விடுவாராம். கருதுமிடம் பொருது, அந்த இடத்துல சண்டையை முடித்துவிட்டு கை நின்ன சக்கரத்தன் மறுபடியும் பகவானுடைய கையிலே வந்து அமர்ந்து கொள்வாராம். அப்ப சுதர்சனர் எதிரிகளுக்கு பயத்தை கொடுக்கக்கூடியவர். ஸ்புரத் சஹசிரார சிகாதி தீவிரம் சுதர்சனம் பாஸ்கர கோட்டி துல்லியம் சுரத்விஷாம் பிராணவிநாசி விஷ்ணோஹோ சக்கரம் சதாஹம் சரணம் பிரபத்யே என்று பஞ்சாயுத ஸ்தோத்திரத்தில் சுதர்சனாழ்வாரை பற்றி சொல்லப்படுகிறது. அது என்ன ஆழ்வார் ஆழ்வார்னு அவ்வப்போது அடியேன் தெரிவிக்கிறேனே, ஆழ்வார்கள்னு சொன்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார், இவர்கள் தானே ஆழ்வார்கள். சுதர்சனர் சக்கரத்தாழ்வார்னு சொல்லுகிறோம். சுதர்சன ஆழ்வார் என்று ஏன் சொல்லுகிறோம் என்றால், சக்கரம் என்பது வெறும் ஒரு அறிவற்ற பொருள் கிடையாது. அந்த சக்கரத்துக்குள்ளே ஒரு நித்தியசூரி இருக்கிறார், ஒரு ஆத்மா இருக்கிறார், அவர்தான் பகவானுடைய தொண்டன். சக்கரம் என்பது வெறும் ஒரு அச்சேதன பொருள் என்று நினைக்க வேண்டாம். அந்த அறிவற்ற ஒரு சக்கரத்துக்குள்ளே ஒரு ஞானமுடைய ஜீவாத்மா இருக்கிறார், அவர்தான் சக்கரத்து ஆழ்வார், சுதர்சன ஆழ்வார் என்று கொண்டாடப்படுகிறார். 1000 சூரியர்களுக்கு நிகரான ஒளி பொருந்தியவராம். பாஸ்கர கோட்டி துல்லியம் சுரத்விஷாம் பிராண விநாசி. யாரெல்லாம் தேவர்களுக்கு எதிரிகளோ நல்லவர்களுக்கு எதிரிகளோ அவர்களை அழிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர். அப்படியே தீப்பொறி பறக்கும்படி சுத்தி கொண்டே இருப்பாராம். அந்த சுதர்சன ஆழ்வார் தீயவர்களுக்கு பயங்கரராக இருக்கிறார், பக்தர்களுக்கு சுதர்சனஹா, பார்க்க அழகாக இருப்பவர் என்று ஒரு பொருள். மற்றொரு பொருளும் உண்டு.
சுதர்சனஹா என்றால் நல்ல பாதையை காட்டக்கூடியவர். சுதர்சனர் என்ன பாதையை காட்டுகிறார்? பகவானுக்கு தொண்டனாக இருக்க வேண்டும், அவர் நினைக்கும் செயலை நாம் நடத்தி முடிக்க வேண்டும், அதற்கு நம்முடைய சக்தி அனைத்தையும் பயன்படுத்த வேண்டும். சுதர்சனுக்கு இவ்வளவு சக்தி இருந்தால் தனக்காக யாரையாவது கொன்றிருப்பாரா? தன்னுடைய ஆசைக்காக யாரோடாவது சண்டைக்கு போயிருப்பாரா? தன்னுடைய சக்தி அனைத்துமே பகவானுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்கிற அழகான மார்க்கத்தை காட்டுகிறாரே, அதனால சுதர்சனர் என்று இவருக்கு திருநாமம். இந்த திருவரங்கம் கோயிலுக்குள்ளே இருக்கும் சன்னதிகளில் சக்கரத்தாழ்வார் சன்னதி மிக முக்கியமான சன்னதி. அந்த சக்கரத்தை தான் நாம பஞ்ச சம்ஸ்காரம்னு செய்து கொள்ளுகிறோமே. ஒரு ஆச்சாரியனிடத்திலே சென்று அவரிடத்தில் சங்கம் சக்கரம் இந்த ரெண்டு பொறிகளையும் நாம வாங்கி கொள்ளுகிறோம். சமாசிரயணம், ஆச்சாரிய சம்பந்தம் என்று ஸ்ரீ வைஷ்ணவர மரபிலே சொல்லப்படுகிறது. எதற்காக? ஒரு சங்கம் சக்கரத்தை போன்ற ரெண்டு இரும்பிலே செய்யப்பட்ட பிம்பங்கள் இருக்கும். அதை நெருப்பிலே காட்டி சுடப்பண்ணி அந்த சங்கத்தையும் சக்கரத்தையும் நம்முடைய தோலிலே பொறிப்பார்கள், தோள்களிலே பொறிப்பார்கள். எதுக்கு சுவாமி இது என்ன ஒரு நல்ல காரியமாகவே இல்லையே, என்னமோ விலங்குகளுக்கெல்லாம் வச்சு முத்திரை குத்துவது போல நாமும் முத்திரை குத்திக்க வேண்டுமா? இது நல்ல ஒரு பண்பட்டவர்கள் செயலாக இல்லையே என்றால் இதுல ஒரு தவறும் கிடையாது. எனக்கு தலைவன் நாராயணன், அவருடைய சங்க சக்கர முத்திரைகளை நான் என்னுடைய லட்சணமாக அடையாளமாக தரித்திருக்கிறேன். ஒரு கல்யாணமானா திருமாங்கல்யம் தரித்துக் கொள்வதில்லையா? கல்யாணமானா பஞ்சகச்சம் ஆண்கள் உடுத்திக் கொள்வது கிடையாதா? பக்தி ஏற்பட்டால் இப்படி திலக்கத்தை திருமண் காப்பு சாத்திக் கொள்வது கிடையாதா? அதே போல பகவானுடைய சங்க சக்கர முத்திரைகளை நாமும் தோள்களிலே தரித்துக் கொள்ளுகிறோம். அது நம்மை புனிதப்படுத்துகிறது. இது ஒண்ணு இன்னைக்கு நேற்றைக்கு ஏற்பட்ட மரபல்ல. சரணம் பவித்ரம் விததம் புராணம் ஏன பூதச்சரதி துஷ்கிருதானி தேன பவித்ரேண சுத்தேன பூதாக அவிபாப்மானம் அராதிம் தரேம என்று வேதமே இந்த பஞ்சசம்ஸ்காரத்தை பற்றி சொல்லுகிறது. சக்கரம், அந்த சக்கரத்தாழ்வாரை நாம் ஒத்திக்கொண்டோம் என்றால் புராணம் பவித்திரம், அது மிக புனிதமானது, நம்முடைய பாபங்களையெல்லாம் போக்குகிறது என்று வேதமே சொல்லுகிறது. அப்ப பகவானுக்கு நான் தொண்டன் என்று காட்டிக்கொள்வதற்கு அடையாளமாக இந்த சுதர்சன சக்கரம் இருக்கிறது. அந்த சக்கரத்தாழ்வார் சன்னதியை ஒரு புறம் சேவித்துக் கொள்ள வேண்டும். அங்கிருந்து சக்கரத்தாழ்வாரை தாண்டி உள்ளே நுழைந்தோம் என்றால் கார்த்திகை கோபுரவாசல்னு இருக்கும். அந்த கார்த்திகை கோபுரவாசல் வழியாக நுழைந்தால் பெரிய சுவர் முன்னாடி இருக்கும். அந்த சுவர் என்னதுன்னா கருடன் சந்நிதியினுடைய பின் சுவர். எப்பவுமே பெருமான் ஒரு இடத்துல இருந்தால் அவருக்கு நேர் எதிர்த்தாற் போலே கருடன் சந்நிதி இருக்கும். சந்நிதி கருடன், சந்நிதி கருடன்னு சொல்லுவார்கள். வேற மற்ற இடங்கள்ல கூட கருடன் சந்நிதி இருக்கலாம். ஆனா பகவான் எங்கு பார்த்து கொண்டு இருக்கிறாரோ அதற்கு நேர் எதிர்த்தாற் போல கருடனுக்கு ஒரு சந்நிதி அமைப்பார்கள். அந்த வகையில் திருவரங்கத்துல ரெண்டு கருடன், உண்மையில் சொன்னா மூணு கருடன் சந்நிதிகள் உண்டு. ஒண்ணு சக்கரத்தாழ்வாருக்கு போக வழியிலே ஒரு அமிர்த கலச கருடன் என்கிற ஒரு கருடன் எழுந்தருளி இருக்கிறார். அடுத்து கார்த்திகோபுர வாசலுக்குள்ள நுழைஞ்சோம்னால் மிகப்பெரிய வடிவம், கிட்டத்தட்ட 25-30 அடிக்கு மேல ஒரு கருடன் இருப்பார். ஒரு இடது திருவடியை மடித்து வைத்துக்கொண்டு வலது திருவடியை தூக்கி மடித்து வைத்துக்கொண்டு கைகளை கூப்பிக்கொண்டு அவருடைய ஒரு விரல் நகத்தை பார்த்தேன்னா நம்ம முகத்தை விட பெருசா இருக்கும். அவ்வளவு பெரிய வடிவத்தோடு கருடன், அழகான வர்ண கலாபம். அந்த திருமேனி கருப்பா இருக்காது, வண்ணங்கள் நிறங்கள் எல்லாம் பூசப்பட்டு மிக அழகாக சேவை சாதிக்கிறார். அவருக்கு ஒரு வேஷ்டி சாத்தனம்னா நாம் அணிந்து கொள்வது 10 கஜம், 10 முழம், 12 முழம்லாம் சொல்றோமே, அவருக்கு எத்தனை முழமோ 20 30 முழம் வேஷ்டி தேவைப்படுமா இருக்கும். அப்படி பெரிய வடிவத்தோடு இருக்கிறார். ஏனென்றால் இந்த ஸ்ரீரங்க விமானத்தை அவர்தான் தூக்கி வருகிறார். முதலில் ஸ்தல புராணம் பார்க்கும் போதே அடியேன் தெரிவித்திருந்தேன், பார்க்கடலில் இந்த விமானம் முதலில் தோன்றும் போது அதை கருடன் தான் சுமந்து வந்தார் என்று புராணம், பிரம்மாண்ட புராணம் தெரிவிக்கிறது. அங்கிருந்து சத்தியலோகத்துக்கு போனார். சத்தியலோகத்திலிருந்து இந்த பெருமாள் அயோத்திக்கு வரும்போதோ, அயோத்தியிலிருந்து இங்கு வரும்போதோ கருடன் தான் இந்த விமானத்தையும் பெருமானையும் சுமந்து கொண்டு வருகிறார். அப்பேற்பட்ட விமானத்தை சுமக்க வேண்டும் என்றால் பெரிய வடிவம் வேண்டும் அல்லவா? அதனால வந்த வடிவத்தோடு, எந்த வடிவத்தோடு இந்த விமானத்தை சுமந்து கொண்டு வந்தாரோ விமானத்தை கீழே திருவரங்கத்தில் வைத்துவிட்டு தானும் அங்கேயே அமர்ந்து பகவானை சேவித்துக் கொண்டிருக்கிறார். அதனால தான் இப்பேற்பட்ட பெரிய வடிவத்தோடு இருக்கிறார். அவருடைய திருமேனியிலேயே பல சர்ப்பங்கள், உயர்ந்த என்னென்ன வாசுகி முதலான கார்கோடகன் பாம்புகள் எல்லாம் சொல்லுகிறோமே, அந்த பாம்புகள் அனைத்தும் அவருடைய கழுத்திலும் அவருடைய கைகளிலும் அவருடைய இடுப்பிலும் சுற்றி கொண்டு அந்த திருமேனியிலே காட்சி அளிக்கின்றன. அழகான ரெண்டு சிறகுகள், சுபர்ணஹா, அழகான சிறகுகளை உடையவர், வேதமே வடிவமானவர் என்று கொண்டாடப்படுகிறார். கீழே தெரிவித்தேனே, பகவானுடைய சன்னதிக்கு நேர் எதிர்த்தாற் போல கருடன் சன்னதி இருக்கும் என்று. ஏன் அப்படி இருக்க வேண்டும்? இடது பக்கம் இருக்கலாமே, வலது பக்கம் இருக்கலாமே, பின்னால் இருக்கலாமே, ஏன் முன்னால் கருடன் சன்னதி அமைக்கிறார்கள் என்று பார்த்தால் அதுக்கு ஒரு அழகான கருத்து இருக்கிறது. வேதாத்மா விஹகேஸ்வரஹா என்று தெரிவிப்பார்கள். பட்சிகளுக்கெல்லாம் தலைவனான கருடன் வேதமே வடிவமானவர் என்று கொண்டாடப்படுகிறார். அவருடைய சிறகுகள் எல்லாம் வேத மந்திரங்களாகவே இருக்குமாம். வேதமே வடிவமான கருடன் பகவானுக்கு முன்னால் நிற்கிறார் என்பது பொருத்தமானது. ஏனென்றால் நாம் ஒரு இடத்துக்கு புறப்படுகிறோம் அல்லது ஒரு அலங்காரம் செய்து கொள்ளுகிறோம்னு வச்சுப்போம். புறப்படும் போது கடைசியா என்ன பண்ணுவோம்? சட்டென்று ஒரு கண்ணாடிக்கு முன்னாடி நின்று கொண்டு தலையெல்லாம் சரியா இருக்கா, திருமண் காப்பு சரியா இருக்கா, மாலையெல்லாம் சரியா இருக்கா, ஆடை ஆபரணங்கள் எல்லாம் சரியாக இருக்கின்றனவா என்று கண்ணாடியை பார்த்து விட்டு தானே வெளியே புறப்பட்டு செல்லுவோம். அதை போல பகவான் எந்த கண்ணாடியை பார்ப்பார் என்றால் அவருக்கு கண்ணாடியாக விளங்குவரே கருடன்தானாம். மணிமுகுரம் இவாக்ரே மங்களம் ரங்கதாம்னஹ ஸ்ருதிமயம் அதிஹர்ஷ பிரஸ்ரய ஸ்மேரவக்திரம் என்று பட்டர் தெரிவிக்கிறார். ஸ்ருதிமயம், வேதமே வடிவானவர், பகவானை சேவித்த ஆனந்தத்தாலே சிரித்த முகத்தோடு இருக்கிறாராம். இவர்தான் ரங்கநாதனுக்கு கண்ணாடியாக இருக்கிறார். ஏனென்றால் பகவானுடைய பெருமைகள் எல்லாம் எங்கே பார்த்து தெரிந்து கொள்ளலாம்? வேதம் தான் கண்ணாடி. அவருடைய அழகு, அவருடைய குணங்கள், அவருடைய லீலைகள், அவருடைய பெருமைகள், இது அனைத்தையும் வேதம் என்கிற நூல் தானே காட்டுகிறது. பகவான் என்ன உலகத்து கண்ணாடியில பார்த்து அழகு பார்க்க முடியும்? தன்னுடைய அழகை பார்க்க வேண்டும் என்றால் வேதத்தை பார்த்துத்தான் தன் பெருமையை பகவான் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால வேதமே வடிவமான கருடன் கண்ணாடி போலே முன்னால் நிற்கிறார் என்று பெரியோர்களுடைய கூற்று. அந்த கருடன் சந்நிதியும் சேவித்துக் கொண்டோம். இது ஒரு முக்கியமானது. அடுத்தது விஸ்வக்சேனர் என்று கொண்டாடப்படுபவர், பகவானுடைய படைத்தளபதிகளுக்குள்ளே தலைவராக இருக்கக்கூடியவர். அவருக்கு ஒரு சந்நிதி பகவானுடைய சன்னதிக்கு மிக அருகிலேயே இருக்கிறது. விஸ்வக்சேனர், விபீஷணன், ஹனுமார் இந்த 3 பேரும் சேர்ந்து ஒரே சன்னதிக்குள்ளே இருக்கிறார்கள். பகவான் இந்த உலகத்தை ஆளும் பொறுப்பனைத்தையும் அவரிடத்துல தான் கொடுத்திருப்பாராம். வேத்திரபாணி, கையில ஒரு தடி வைத்துக் கொண்டு இந்த உலகம் சரியாக இயங்குகிறதா என்று அவர்தான் பார்க்கிறார். இப்போதும் பகவானுக்கு ஒவ்வொரு உற்சவம் துவங்கும் போதும் மிருத் சங்கிரகணம், மண்ணை தோண்டி எடுக்க வேண்டும். அதை வைத்துத்தான் சில பூஜைகளை செய்து உற்சவத்தை துவங்குவார்கள். அதற்கு இந்த விஸ்வக்சேனர் தான் புறப்பட்டு தாயார் சன்னதிக்கு போய் அங்கு ஒரு மரம் இருக்கிறது, அந்த மருத்தடியிலே தான் மண்ணை எடுத்து அந்த பூஜையை துவங்குகிறார்கள். அதே போல நகர சோதனை, உற்சவம் 10 நாட்கள் நடக்க வேண்டும் என்றால் ஊர் தயாராக இருக்கிறதா என்று பார்ப்பதற்கு நகர சோதனையாக இந்த விஸ்வக்சேனர் புறப்பாடு கண்டருளி திருவரங்கம் முழுவதும் சுற்றி வந்து மேற்பார்வை பார்க்கிறார். அந்த விஸ்வக்சேனருடைய சந்நிதியும் மிக முக்கியமானது. ஆக இதெல்லாம் திருவரங்கத்தில் சில பிரதானமான சந்நிதிகள். மேலும் சில உள்ளன, அவற்றை அடுத்த பகுதியிலே பார்ப்போம்.